தொழுகை கவனத்தோடு தொழுவதற்கு உள்ள வழி நிம்மதியாக தொழுகிறது நிம்மதியாக தொழுகிறதுனா என்ன பொறுமையாக நிதானமாக தொழுகிறது தக்பீர் கட்டணுமா நின் நெஞ்ச நெஞ்சை நிமித்தி தலையை சுஜித நோக்கி தாழ்த்தி பணிவாணிக்கிறது கொஞ்ச நேரமாக குரான ஓதி முடிச்சிட்டோமா அழகான முறையில் கைகளை உயர்த்தி ருக்குவுக்கு போறது செஞ்சுட்டோமா அதுக்கு பிறகு பழைய நிலைமைக்கு முழுமையை அவர் வரைக்கும் முதுக நேராக்குதல் இப்படி நிதானமா தொழுகையை தொழுதாலே கவனம் இருக்கும் இன்னைக்கு என்ன தக்பீர் கட்டுவா சலாம் கொடுத்துட்டு வெளியே போறதே தெரியாது இல்லையா தனியா தொழும்போது இவர் தொழுகையை பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு செகண்ட் மூணு செகண்ட் முடிச்சிருவோம் இல்ல மசா இல்ல இமாமா நின்னார்னு வச்சுக்க எத்தனை நிமிஷம் தோல்வாரு பத்து நிமிஷம் தருவாரு இது முன்னாடி இமாமாக நிற்கும் பொழுதும் சரி தனிமையா நிற்கும் பொழுதும் சரி தொழுகையுடைய முறை ஒண்ணுதான் தொழுதாங்க வரும் அஹ் அலுவலம் சொன்னாங்க ஒரு மனிதன் திருடக்கூடிய திருட்டில் மோசமான திருட்டு தொழுகையில் திருடுதல் எப்படி சுஜூதை முழுமையாக செய்ய மாட்டான் ருக்கு முழுமையாக செய்ய மாட்டான் அவனுடைய முதுகுத்தண்டு நேராக மாறாது நேராக குனியாது சுஜூதில் இவன் தொழுகையில் திருடுகிறான் என்று அல்லா அப்படி அரசு சொல்லல்லாஹ் வேலையை செலெக்ட் ஒரு ஒரு மனுஷ அசுலை சல்லாச சஹாபி வந்தாங்க தொழுதாங்க நஃபீலான தொழுகை அசுலா சொன்னாங்க இருஜ்யா ஃபசல்லி ஃபை இன்னக்கலம் துசல்லி திரும்பி போங்க தொழுங்க இன்னும் தொழில் அண்ணாங்க ரெண்டாவது முறை வந்தார் அசுல தொழுதுட்ட இருஜ்யா ஃபசல்லி ஃபை இன்னக்கலம் துசல்லி தொழில் மீண்டு தொழுங்கண்ணா மூணாவது முறை யாரோ சுருல்லா எங்கள் தொழுத்திலேயே தொழுகை கற்றுக் கொடுங்கண்ணா அசுல்லா சொன்னாங்க சுஜூ செய்யு நிதானமா சுஜூ செய்ங்கண்ணா ருக்கூ செய்யு நிதானமாக ருக்கூ செய்யுண்ணா இப்போ அந்த நிதானம் கவனத்தை ஏற்படுத்தும் நான்காவது தொழுகையில் பார்க்கணும் உடனே முதுக தொகையில எங்கேராக்கி பார்வை கவனத்தை நீக்கக்கூடிய உருவப்படங்களோ அல்லது விஷயங்களோ இருந்தால் அதை நீக்கிடணும் இன்னைக்கு பல மேட்டை பார்த்தா பட்டு புடவ மாதிரி இருக்கு பல தொழுகை விரிப்புகளை பார்த்தா பட்டுப்புடவுமா இருக்கு அல்லது காபாவுடைய துணி மாதிரி விரிச்சு போட்டு ரொம்ப பல பல பலன்னு மேட்டை வச்சு சொல்வது அவருக்கு சிறந்ததா இருக்கு ஆனா இதுவெல்லாம் கவனத்தை திருப்பி விடும் சுஜு செய்யக்கூடிய இடம் கொஞ்சம் பிளேனா இருந்தா கவனம் அந்த பார்வையை நோக்கி சொல்லும் இல்லைன்னா அங்க போய் சீத்தான் அங்க இருந்து வேற பக்கம் திருப்பிடுவா இஷாராவுடைய நிலத்துல அத்தஹையாத்துடைய நிறத்துல க பார்வைய ஒரு பக்கம் ஒன்று சேர்த்தல் இப்ப இப்படி பார்வையை ஒருமுகப்படுத்துதல் கவனத்தை தொழுகையில ஏற்படுத்தும் ஐந்தாவது சுத்ராவோடு தொழுதல் சுத்ரா சில இமாம்கள்ட்ட வாஜிப் சில அறிஞர்கள்ட்ட வாஜிப் சில அறிஞர்கள்ட்ட ருக்குன் சுத்ரானா என்ன முன்னாடி ஒரு தடுப்பை வச்சு தொழுதல் போனை வச்சு தொழுறது இல்லை ஒரு உயரம் உள்ள ஒரு தடுப்பை வச்சு முன்னாடி வச்சு தொழுதல் சுத்ரா நமக்கும் அந்த தொழுகை கூடி இடையில யாரும் உள்ள நுழையாதபடி அதுக்கு பின்னாடி தான் மக்கள் இருக்கிற மாதிரி சுத்ரா வச்சு தொழுதல் இமாமுக்கு முன்னாடி முன்னாடி நிக்கும் பின்னாடி நிக்கும் போது சுத்ரா தூக்கி வச்சிடக்கூடாது இமாம் தான் நமக்கு சுத்ரா தனியா தொழும்போது பள்ளியில நடுப்பள்ளியில தொழும்போது ஒண்ணுமே இல்லாம தொழக்கூடாது சில அறிஞர்கள் அறிஞர்களிடத்தில் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு சொல்லக்கூடிய அறிஞர்கள் இருக்கிறாங்க ஆனா சுத்ராவை கவனத்தோடு முன்னாடி வைத்தல் சுத்ரா இல்லாம ஒரு இமாம் தொழுதா கூட ஒரு சேரை கொண்டு வந்து முன்னாடி வச்சுட்டு போயிடணும் இது சுல்லா அலிசல்லமுடைய சுண்ணா இதை செய்தால் தொழுகை கவனமா இருக்கும் நமக்கும் அந்த அந்த இடத்துக்கு இடையில ஒரு தடுப்பு இருந்துச்சுன்னு சொன்னா அதை தாண்டி நம்முடைய பார்வை போகாது இல்லை யாரை கிராஸ் பண்ணுவா யார் போவான்னு அந்த பார்வையிலே நம்முடைய பார்வை திரும்பிட்டு ஆறாவது

ஓடி போய் சேராதீங்க ஓடி போய் சேர்ந்தா முள் புல் தொழுகையுமே என்ன ஆகும் பரபரப்புலையும் முடிஞ்சிடும் நிதானமா போய் என்ன ரக்காத்து கிடைக்குமோ அதை ஏற்றுக்கொண்டா போதும் இன்னும் சொல்ல இஸ்லா அலிஸ்லாம் சொன்னாங்க ஆனா அதில் சொல்ல இஸ்லா அலிஸ்லாம் இப்படி மட்டும் சொல்லல எப்படி சொன்னாங்க பள்ளியில உதவு செஞ்சுட்டு முன்னாடி போய் தஹியா மசி சொல்லி தொழுதுட்டு சுண்ணாவுடைய தொழுகைகளை தொழுதுட்டு உட்கார்ந்து அல்லா இடத்துல பாவ மன்னிப்பு கேட்டால் மக்கள் மக்கள் ம மலக்கு பக்கத்தில் உட்கார்ந்து பாவ மன்னிப்பு தேடுவார் அவர் உட்கார்ந்து இருக்க நேரம் வர எல்லாம் இவரை மன்னிச்சிருந்த அந்த மலக்கு அல்லா இடத்துல துவா செய்வார் தொழுகை எதிர்பார்த்திருத்தல் போருக்கு எதிர்பார்த்திருத்தலுக்கு சமம் இந்த அதீத்த சொல்ல சொல்லியிருக்காங்க நம்ம தொழுகையில் இக்காமல் சொல்லும்போது ஓடக்கூடாதுங்கிற அதீதம் மட்டும் எடுத்து வச்சுட்டு நிதானமாக போகணும் அல்லாஹ் அல்லாஹ் ஹபுல்லாலின் பாதுகாக்கணும் ஏழாவது பள்ளிக்குள்ளே போன உடனே ஃபரு தொழுகைக்கு முன்னாடி சில ப்ராக்டிஸான தொழுகை தொடரும் நவாஃபிலான தொழுகை ஜஹ்யா மஸ்டி சுன்னா தொழுகை இது போன தொழுகைகளை தொழுதா நம்ம தயாராகும் தொழுகைக்காக அப்போ முழுமையான கவனை கவலை கவனம் ஃபருதுக்கு வரும் சுண்ணத்தான தொழுகை நபிலான தொழுகைகளை முன்னாடி தொழுதா எட்டாவது மிக முக்கியமானது யாருக்கு முன்னாடி நிக்கிறோம்னு நமக்கு தெரியணும் முதல்ல யாருக்கு முன்னாடி நிக்கிறோம்னு சொல்லி ஷேக் முகமது இன்னைக்கு உங்களை கால் பண்ணி கூப்பிட்டா எப்படி இருக்கும் ஷேக் முகமது யாரு இந்த நாட்டுடைய அமீர் அவர் நம்மளை போன் போட்டு வாங்க உங்களை சந்திக்கணும்னு சொன்னா எப்படி போவீங்க படபடப்பா மட்டுமா போவீங்க என்ன பேசணும் என்ன பண்ணணும் எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு அழகான ஆடை உடுத்துட்டு கண்ணியமான ஆடை கொடுத்துட்டு பண்ணி ஆடை எல்லாம் அத்தரை இருக்கிற அத்தரில் விளைவு அத்தரை போட்டுட்டு இந்த உலகத்துடைய ஒரு அரசராக முன்னாடி போய் நிற்கணும்னு விரும்புவோம் ஆனால் அகிலத்தின் அதிபதிக்கு முன்னாடி போகும்போது நைட் என்ன ட்ரெஸ்ல தூங்கணும் அதே ட்ரெஸ்ல போய் நிற்போம் அப்பதான் வேர்த்து விருவத்து விளையாண்டு ஒருவர் அப்ப போய் நிற்பார் தக்பீர் கேட்டுட்டு பக்கத்தில் நிற்கிறோம் தொலை கூட முடியாது பல்லாவிற்கு கொடுக்கக்கூடிய கண்ணியம் நம்முடைய ஆடையிலையும் நம்முடைய செயல்முறைகளையும் தொழுகையில் வெளிப்படும் ஹுது சீனத்தக்கும் இந்த குள்ளி மஸ்ஜித் ஒவ்வொரு மஸ்ஜிதுடைய கண்ணியத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள் ஆடைகளை அலங்கரித்தல் அல்லது குரான் என்ன ஓத சொல்லி முன்னாடியே ப்ரிப்பேர் பண்றது என்ன ஓத போறோம் அதுக்கூடிய அர்த்தம் என்ன அப்படி முன்னாடியே பார்க்கறது இது போன்ற வழக்கங்கள் எல்லாம் தொழுகையில் கவனத்தை கொண்டு வரும் ஒன்பதாவது இது நமக்கு எவ்வளவு சொன்னாலும் நமக்கு வராது இல்லை மஷால் எல்லாம் பாதுகாத்தவர்களை தவிர என்ன தொழுகையில ஓதுறோம்னு நமக்கு தெரியணும் முடிச்சது அஞ்சு நிமிஷம் சொல்லிட்டார் அவரு பாபா என்ன தொழுகையில ஓதுறோம்னு சொல்லி நமக்கு தெரியணும் என்ன ஓதுறோம் சுபான அரம்பியில் அதீன் எத்தனை பேருக்கு அர்த்தம் தெரியும் எத்தனை தெரியும் சுஹான அரம்பியில் அதீன் இப்ப கேட்பேன் கைய கையை தூக்கலன்னா கேப்பேன் சொல்லணும் உண்மையா சொல்லுங்க முழுமையான அர்த்தம் சொல்ல உயர்த்துக்க எத்தனை வருஷம் தொழுத்து முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் நாற்பது வருஷம் ஒரு சின்ன வார்த்தைக்குரிய அர்த்தம் கூட நம்ம இன்னும் பார்க்கல ஆனா தொழுகையை கவனம் வாத்து வரணும்னு நினைக்கிறோம் தொழுகையில வந்தா கவனம் வர மாட்டேங்குதுன்னு நினைக்கிறோம் இப்ப யார்கிட்ட மிஸ்டேக் இருக்கு நம்மள்ட்ட தான் தவறு இருக்கு சுபான ரம்பியலா பி சுபாணரம்பியல் ஆனா ரப் இந்த லெஃப்டுக்கு கூட என்ன அர்த்தம்னு இன்னும் நம்ம பார்க்கல கொஞ்சம் வேற கவனம் முடிக்கணுங்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சிடறேன் இல்லன்னா கொஞ்சம் அதிகமாயிரும் சுபானம்ல அவ்வளவு அறியாமையே முடிய சமூகம் இருப்பதை பார்க்கும் போது மனசெல்லாம் என்ன அர்த்தம் தெரியலன்னா குரான்ல உதக்கூடிய சூழாக்களுக்கு என்ன அர்த்தம் முயற்சி போமா கிடையாது அறியாமை விட்டு பத்தாவது கடைசி தொழுகையை தடுக்கக்கூடிய எல்லாத்தை விட்டு பழுகிறனும் சாப் பசிக்குதா ரொம்ப சாப்பிட்டு வந்து தொழுங்க பரவாயில்ல ஃபர்த ஜமாத்து விட்டா கூட பரவாயில்ல பசியை முடிச்சிட்டு வந்து தொழுங்க பசியோட தொழுது ஜமா தொழுகி பாலக வேணாம் தாகமா இருக்கா தண்ணி குடிச்சிட்டு வந்து அல்லது உங்களுக்கு அவ க போகணும் போகணும்னு எண்ணம் இருக்கா போயிட்டு வந்து தொழுங்க பிரச்சனை இல்ல முக்கியமான வேலைகள் இருக்கா அது அத எமர்ஜென்சியான சுச்சுவேஷன் அதை முடிச்சாதான் தொழுகையில கவனம் செலுத்த முடியும் அதை முடிச்சிட்டு வந்து தொழுங்க பிரச்சனை இல்லை ஆனா ரெண்டு கடைப்பட்டதுல இதையும் வாங்கி போட்டுட்டு அதையும் வாங்கி போட்டுட்டு தொழுது எந்த பணமையும் இல்லாம போறதை விட எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்து நிதானமா தொழுறது நல்லது இதை வந்து இதை விடத்துல கூடாது இதை வந்து நான் வழக்கமா எடுத்துக்கொள்வேன் எம் டி போன் பேசிட்டு வந்தா தொழுதா நிம்மதி வரும் அல்லது வீட்டுல போய் சாப்பிட்டு ஒய்ஃப் கையால உணவை வாங்கி சாப்பிட்டாதான் நிம்மதி இருக்கும் அதுக்கப்புறம் தான் தொழுவேன்னு சொல்லி இதெல்லாம் காரணமா கட்டக்கூடாது அவசரமான நிலைமை அல்லது தடுக்க வேண்டிய தடுக்க முடியாத சூழ்நிலை வரும்பொழுது அதை செஞ்சுட்டு வந்து ஊர்ல எமர்ஜென்சியா ஒரு கால் வந்துச்சு கட்டாயிடுச்சு என்னன்னு தெரியணும் அது தொழுகையில் தப்பியிருக்கா நமக்கு கவனம் வருமா வராது அதான் ஆபகம் வரும் என்ன எமர்ஜென்சி ஆயிடுச்சுன்னு சொல்லி இப்போ அதெல்லாம் முழுமையா தெரிஞ்சிட்டு வந்து தொழுறது சிறந்தது இந்த மாதிரி விஷயங்களை கடைபிடித்தால் தொழுகை கவனமோடு அமையும் அல்லாஹ் ரம் குலால இது போன்ற தொழுகைகளை முழுமையாக தொழக்கூடிய வாய்ப்பை